பிறந்து சில நொடிகளே ஆன பச்சிளம் குழந்தைய ஓடுற பேருந்துல இருந்து தூக்கி வீசியிருக்காங்க. தூக்கி வீசினது யாரு, நடந்தது என்ன, இன்றைய குட்டி நியூஸ்ல பார்க்கலாம். மகாராஷ்டிரா மாநிலம் பத்ரி செல்லுன்ற தேசிய நெடுஞ்சாலையில தன்வீர் அப்படின்ற ஒருத்தர் வாக்கிங் போயிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்துல அவருக்கு எதிர்க்க தனியார் ஸ்லீப்பர் பஸ் போயிருக்கு. அந்த பஸ்ல இருந்து திடீர்னு ஒரு மூட்டை தூக்கி வீசப்பட்டிருக்கு. உடனே அவர் அந்த பேருந்தை திரும்பி பாக்குறாரு. அந்த பேருந்து கொஞ்ச நேரம் அங்கே நிறுத்திட்டு திரும்பவும் மூவ் ஆகி இருக்கு. இவர் அந்த மூட்டை கிட்ட போயிட்டு மூட்டையை பிரிச்சு பார்த்திருக்காரு. அந்த மூட்டைக்குள்ள பிறந்த சில நொடிகளே ஆன ஒரு பச்சிளம் ஆண் குழந்தை இருந்திருக்கு. இதை பார்த்து அவரு உடனே போலீஸ்க்கு கால் பண்ணி தகவல் சொல்றாங்க. போலீஸும் அந்த இடத்துக்கு வராங்க. தன்வீர் கிட்ட போலீஸ் அந்த பேருந்தை பத்தி விசாரிக்கிறாங்க. அந்த பேருந்தோடைய பெயர்லாம் என்னன்னு விசாரிக்கிறாங்க. அவரும் பெயர் சொல்றாரு. போலீஸும் அந்த பேருந்து நிறுவனத்துக்கு கால் பண்ணி இந்த டிரைவரோடைய நம்பர் வாங்குறாங்க. போலீசார் அந்த டிரைவருக்கு கால் பண்ணி பேருந்தை இருக்கிற இடத்துலயே நிறுத்துங்க, அதுல இருந்து யாரும் இறங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. உடனே போலீஸ் தன்வீர்னு எல்லாரும் அந்த பேருந்து கிட்ட போறாங்க. போலீசாரும் பேருந்து கிட்ட போயிட்டு அந்த டிரைவர் கிட்ட இந்த பேருந்துல இருந்து ஏதாவது தூக்கி வீசப்பட்டதான்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு அவரும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாரோ எதையோ தூக்கி போட்ட மாதிரி இருந்தது, நான் கேட்டதுக்கு வாமிட் பண்ணாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு டிரைவர் சொன்னாங்க. இதை பார்த்த போலீசாரும் யார் அப்படி சொன்னதுன்னு அவங்க கிட்ட போயிட்டு விசாரிக்கிறாங்க. அந்த டிரைவரும் 19 வயதுடைய ரித்திகா அப்படின்ற ஒரு பெண்ணையும் 21 வயதுடைய ஷேக் அப்படின்ற ஒரு பையனையும் காமிக்கிறாங்க. இவங்க இருவரும் கணவன் மனைவின்னு சொல்றாங்க. இவங்க தான் வாமிட் பண்ணதா சொன்னாங்கன்னு டிரைவரும் சொல்றாங்க. உடனே போலீஸ் அவங்க கிட்ட விசாரிக்கிறாங்க. அதுக்கு ரித்திகாவோ எனக்கு திடீர்னு பஸ்ஸுலயே பிரசவ வலி வந்துடுச்சு, அதனால எனக்கு இங்கேயே குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஏன் நீங்க அந்த குழந்தைய தூக்கி வீசுனீங்கன்னு கேட்டப்ப, எங்களுக்கு இந்த குழந்தைய வளர்க்குற அளவுக்கு வசதி இல்லை, அதனாலதான் இந்த குழந்தைய நாங்க தூக்கி வீசணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே போலீஸ் உங்க இருவருக்கும் திருமணம் ஆனது அப்படின்றத நாங்க எப்படி நம்புறது, அதுக்கான டாக்குமெண்ட் எதனா இருந்தா காமிங்கன்னு கேக்குறாங்க. ஆனா ரித்திகா கிட்ட அதுக்கான எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லை. அதனால இவங்க இருவரும் திருமணம் செஞ்சிருக்காங்களா இல்லையான்றதே சந்தேகமா இருக்கு. உடனே போலீசார் ரித்திகாவையும் ஷேக்கையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைக்கிறாங்க. இப்ப அந்த குழந்தையுமே இறந்துருச்சு. அந்த குழந்தை பிறக்கும் போதே இறந்து பிறந்ததா இல்லைன்னா அவங்க தூக்கி வீசினதுனால அந்த குழந்தை இறந்ததா அப்படின்றது இன்னும் தெரியல. போலீசார் அந்த குழந்தைய உடற்கூறு ஆய்வுக்காக மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. இப்படி பெற்றோரே குழந்தைய தூக்கி வீசின இந்த சம்பவம் இப்ப மகாராஷ்டிராவையே உலுக்கி இருக்கு. இதே போல வேற ஒரு குட்டி நியூஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.